ஐயா உங்கள் பேர் என்ன ஐயா?
என் பேர் துளசிங்கம்.
என்ன ஐயா?
துளசிங்கம்.
துளசிங்கம்மா. வீடு எங்கே ஐயா இருக்குது?
வாசல் பக்கத்து
எங்க ஐயா? பக்கத்து தெருவில். வாய்மநகரா?
வாழ்மா நகர் இல்லை, வாசல் தெருவில் ப ரெண்டாவது ரெண்டாவது
ஆ, பெருத்தொட்டி பக்கத்தில். இங்கே என்ன ரோட்டுக்கு என்ன வந்துடுறீங்க?
பிள்ளையார் கோயில்.
கோயிலுக்கு போகிறது வந்துடுறீங்களா? ரோடு தாண்டணுமா?
ஆ,
நான் தாண்டி விட்டா
மெல்ல போவேன்.
மெல்ல போயிடுவீங்களா? சரி சரி ஐயா. சாமி கும்பிட போகிறீங்க? சாமி கும்பிட போகிறீங்களா?
ஆ,
சரி சரி. இல்லை நான் நீங்கள் சொன்னீங்கன்னா ரோடு தாண்டி விட்னா ரோடு தாண்டி விட்றேன்.
பல பல வருஷமாக அவர்கிட்ட தான் இருக்கிறேன்.
பரவாயில்ல, தப்பு இல்லை, சந்தோஷம் ஐயா. இந்த வயசுல நீங்கள் சாமியை கரெக்ட் டைம் சாமி கும்பிட வரீங்க, தப்பு இல்லை. உங்களுக்கு ஹெல்ப் வேணுமா சொல்லுங்கள், நான் இட்டுன்னு விட்றேன்.
இல்லை இல்லை, மெல்ல போவேன்.
சரி சரி. வண்டி டிராஃபிக் அது பார்த்து போங்க, பார்த்து பொறுமையாக போங்க. இரு ஐயா, இரு ஐயா, நீ வா நீ வா, நம்பத்துறேன் வா. அது ஐயா நடந்து போயிடுவார் ஐயா, பார்த்து ஏறு ஐயா. போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வாங்க. நாங்கள் நிற்கிறோம், வரமோ வந்து இட்டுன்னு வரேன். பார்த்து போங்க. வா ஐயா, பார்த்து போ, பார்த்து போ. ஐயா சாமி கும்பிட போகிறாராம். சந்தோஷம், மகிழ்ச்சி. ரோடை தாண்டி விட்டாச்சு.